மன உளைச்சலை கொடுக்கிற அல்லது நார்சிசிஸ்ட்னு சொல்லப்படுற ஆட்களை கையாள்றது ரொம்பவே கஷ்டமான சவாலான விஷயம். இவங்கள நம்ம தமிழ்ல தன்னையே பெரிய ஆளா நினைக்கிறவங்க அல்லது சுயநலமா இருக்கிறவங்கன்னு சொல்லலாம். ஒரு ஆஃபீஸ்ல கூட இருக்கலாம், ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்டா இருக்கலாம், இல்லனா நம்ம சொந்த பந்தத்துல ஒருத்தர், ஏன் சில சமயம் நம்ம வாழ்க்கை துணையே இப்படி இருக்கலாம். இவங்க கிட்ட பேசுனா யாரோ நம்மள ஏமாத்திக்கிட்டே இருக்கிற மாதிரி ஒரு உணர்வு வரும். இவங்க யாரு? இவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா, ஒரு ராஜ்யத்துல இவங்க மட்டும்தான் ராஜா மாதிரி. இவங்களோட தேவை, இவங்களோட ஃபீலிங்ஸு, இவங்க ஜெயிக்கிறது, இது மட்டும்தான் இவங்களுக்கு மேட்டர். நீங்க என்ன நினைக்கிறீங்க, உங்களுக்கு என்ன வேணுங்கிறதுக்கு ஒரு துளி கூட மரியாதையே இருக்காது. இவங்களத்தான் இங்கிலீஷ்ல நார்சிசிஸ்ட் அப்படின்னு சொல்றாங்க. தமிழ்ல சொல்லணும்னா அநியாயத்துக்கு நான்னு நினைக்கிற ஆள். இவங்க கூட ஒரு நாள் வாழ்றது டெய்லி ஒரு சண்டையில இருக்கிற மாதிரி. நீங்க ஒரு நியாயத்தை சொன்னா அதை அப்படியே தலைகீழா மாத்தி கடைசியில உங்களையே தப்பு செஞ்ச மாதிரி ஃபீல் பண்ண வச்சிடுவாங்க. இன்னைக்கு நாம இவங்கள மாத்துறது பத்தி பேச போறதில்ல, ஏன்னா அது நடக்கவே நடக்காது. ஆனா இந்த மாதிரி ஆளுங்க கிட்ட இருந்து நம்மளோட மன நிம்மதியையும் நம்மளையும் எப்படி பாதுகாத்துக்கிறதுன்னு ஒரு அஞ்சு முக்கியமான ஆலோசனைகளை பார்க்கலாம். ஒன்னு, முதல் உண்மை, அவங்க மாறவே மாட்டாங்க. நம்மள நிறைய பேர் என்ன நினைப்போம்னா, சரி நம்ம பொறுமையா இருப்போம், நம்ம அன்புக்கு அவங்க ஒரு நாள் மாறுவாங்க, இன்னும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பார்ப்போம்னு ஒரு வீண் நம்பிக்கையில இருப்போம். சத்தியமா சொல்றேன், அந்த நம்பிக்கைய முதல்ல தூக்கி போட்டுடுங்க. ஒரு பொருளை கடையில வாங்கும்போது சில சமயம் அதுல உள்ளது உள்ளபடி ஆசிஸ்ன்னு எழுதி ஒட்டிருப்பாங்க. அதுக்கு என்ன அர்த்தம்? இது இப்படித்தான் இருக்கும், இதுல ஒரு மாற்றமும் கிடையாது. அதே மாதிரி இந்த ஆளுங்க நெத்தியிலையும் உள்ளது உள்ளபடின்னு ஒரு போர்டை ஒட்டினதா நினைச்சுக்கோங்க. ஏன் மாற மாட்டாங்க தெரியுமா? அவங்க செய்யறது தவறுனோ, அவங்க கிட்ட ஏதோ குறை இருக்குன்னோ அவங்க ஒரு நாளும் நினைக்க மாட்டாங்க. அவங்க பார்வையில அவங்க செய்யறது தான் சரி, பிரச்சனையே நம்ம கிட்ட தான் உறுதியா நம்புவாங்க. அவங்கள மாத்தணும்னு நீங்க எடுக்கிற ஒவ்வொரு நொடியும் உங்க நேரத்தையும் சக்தியையும் மன அமைதியையும் தான் வீணாக்குறீங்க. அதனால முதல் அடி, இவங்க மாறவே மாட்டாங்கன்னு உண்மைய முழு மனசோட ஏத்துக்கோங்க. ரெண்டு, கண்ணாடி விளைவு. எதையும் மனசுல ஏத்திக்கிறாதீங்க. இந்த ஆளுங்களுக்கு ஒரு வேலை ஆகணும்னா உங்களை பாராட்டி வானளவு புகழ்வாங்க. ஆனா அவங்க வேலை முடிஞ்சிருச்சுன்னு வைங்க, இல்லனா அவங்க நினைச்சதுக்கு மாறா நீங்க சின்னதா ஏதாவது செஞ்சா போதும், உங்களை அவ்வளவு கேவலமா மட்டம் தட்டுவாங்க. இங்க நீங்க ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கணும். அவங்க உங்களை பாராட்டுறதுக்கும் நீங்க உண்மையான காரணம் கிடையாது. அவங்க உங்களை திட்டுறதுக்கும் நீங்க உண்மையான காரணம் கிடையாது. காரணம் அவங்களோட அந்த நேரத்து தேவை, அவ்வளவுதான்.
உண்மையில் அவங்க மனசுக்குள்ள அவங்கள பத்தி என்ன குறை இருக்குன்னு நினைக்கிறாங்களோ அதையே உங்க மேல தூக்கி போடுவாங்க. உதாரணத்துக்கு, அவங்க பயங்கர சுயநலமா நடந்துட்டு உங்களை பார்த்து நீ ரொம்ப சுயநலமா இருக்கன்னு சொல்லுவாங்க. அதனால அவங்க சொல்ற நல்ல பேச்சை கேட்டு மயங்கி போயிடாதீங்க. அதே மாதிரி அவங்க திட்டுறத வாங்கி மனசுக்குள்ள போட்டு உடைஞ்சு போயிடாதீங்க. இத மனசுலயே ஏத்திக்கிறாதீங்க. இது உங்கள பத்தி இல்ல, இது அவங்கள பத்தி. மூணாவது, பாதுகாப்பு அரண். ஒரு ஸ்ட்ராங்கான கோடு ரொம்ப ரொம்ப முக்கியம். நமக்கும் அவங்களுக்கும் நடுவுல ஒரு பெரிய கோட்டைய ஸ்ட்ராங்கா வரையணும். இந்த விஷயம் வரைக்கும் ஓகே, என் தனிப்பட்ட விஷயத்துல இந்த அளவுக்கு மேல தலையிடாதீங்க, என் நேரத்தையும் பணத்தையும் உங்க இஷ்டத்துக்கு நான் தர முடியாது, இப்படி நீங்க தைரியமா சொல்ல பழகிட்டணும். உங்களுக்காக ஒரு விஷயம் சொல்றேன். நீங்க கோடு போட்டா அவங்க அதை உடனே மதிச்சு மாறுவாங்களா? நிச்சயமா இல்ல. ஆனா இந்த கோடு அவங்கள மாத்துறதுக்கு இல்ல, உங்களை பாதுகாத்துக்கிறதுக்கு, உங்க மன நிம்மதியே உங்க சுய மரியாதையை காப்பாத்துக்கிறதுக்கு. சில சமயம் இது உங்க பணத்தையோ இல்ல தேவையில்லாத சட்ட சிக்கல்ல இருந்தோ உங்களை காப்பாத்தும். ஒரு சொந்தக்காரர் உங்க பேர்ல கடன் வாங்க பாக்குறாருன்னு வைங்க. அப்போ நீங்க முடியாதுன்னு ஒரு கோடு போடலன்னா நாளைக்கு நீங்க தான் மாட்டிக்கிட்டு முழிக்கணும். இல்லைன்னு சொல்றதால நீங்க கெட்டவராகிட மாட்டீங்க. உங்களை நீங்க பாதுகாத்துக்கிறது தான் உங்க முதல் வேலை. நாலு, நம்ப வேண்டியது செயல். தேன் தடவிய கத்திய நம்பவே நம்பாதீங்க. இந்த ஆளுங்களுக்கு பேச்சாலேயே உங்களை எப்படி மயக்கிறது, எப்படி ஏமாத்துறதுன்னு நல்லா தெரியும். அவங்க பேச்சு தேன் தடவிய கத்தி மாதிரி அவ்வளவு இனிமையா இருக்கும். இனிமேல் இப்படி நடக்காது, சாரி சாரி, உனக்காகவே நான் மாறிடுறேன் அப்படின்னு நூறு தடவை கூட சத்தியம் பண்ணுவாங்க. ஆனா அவங்க செயல்ல, பிஹேவியர்ல ஏதாவது மாற்றம் இருக்கான்னு பாருங்க. இருக்கவே இருக்காது. அதே தப்ப இன்னும் மோசமா தான் திரும்பவும் செய்வாங்க. ஒருத்தர் என்ன சொல்றாருங்கிறத விட என்ன செய்யறாருங்கிறது தான் முக்கியம். அவங்க செயல்ல மாற்றம் இல்லையா, அப்போ அவங்க பேச்ச நம்பவே நம்பாதீங்க. இதே ரூல் உங்களுக்கும் பொருந்தும். இனிமேல் இதை நான் பொறுத்துக்க மாட்டேன்னு நீங்க ஒரு தடவை சொல்லிட்டீங்கன்னா அதை உங்க செயல்லையும் காட்டணும். நீங்க முடியாதுன்னு சொல்லியும் திரும்ப திரும்ப அவங்க பண்றத சகிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா அப்புறம் உங்க பேச்சுக்கு மரியாதையே இருக்காது. அஞ்சு, ஆறுதலின் ஆதாரம். உங்க உணர்வுகளை நீங்களே மதிக்க கத்துக்கோங்க. நம்ம ஒரு உறவுல இருக்கும்போது நமக்கு கஷ்டமா இருந்தா நம்ம தொடையாகிறவங்க நம்ம வலிய புரிஞ்சுக்கணும், ஆறுதலா பேசணும்னு நம்ம எதிர்பார்க்கிறது ரொம்ப சகஜம்தான். ஆனா இந்த மாதிரி தன்னை மட்டுமே யோசிக்கிற ஆளுங்கிட்ட இதை நீங்க எதிர்பார்க்கவே முடியாது. உங்க வலி, உங்க கண்ணீர் எதையுமே அவங்க ஒரு பொருட்டா மதிக்கவே மாட்டாங்க.
அடுத்தவங்க இடத்துல இருந்து யோசிக்கிற அந்த எம்பத்தி குணம் இவங்க கிட்ட சுத்தமா இருக்காது. அதனால உங்க ஃபீலிங்ஸ் அவங்க புரிஞ்சுப்பாங்கன்னு அங்கீகார தேடி அவங்க கிட்ட போகாதீங்க. அப்படி போறது காஞ்சு போன கிணத்துல போய் தண்ணி தேடுற மாதிரி. அதுக்கு பதிலா உங்க உணர்வுகளை நீங்களே மதிங்க. Self validation. ஆமா, எனக்கு கஷ்டமா இருக்கு, நான் கோவப்படுறது நியாயந்தான்னு உங்களுக்கு நீங்களே சொல்லிக்கோங்க. உங்களை புரிஞ்சுக்கிற நல்ல ஃப்ரெண்ட்ஸ் கிட்டயோ இல்லைன்னா ஒரு கவுன்சிலர் கிட்டயோ போய் பேசுங்க. ஆனா யாரு உங்களை காயப்படுத்துனாங்களோ அவங்க கிட்டயே போய் உங்க காயத்துக்கு மருந்து தேடாதீங்க. முடிவுரை. அஞ்சு டிப்ஸ். மாறவே மாட்டாங்க. அவங்க உள்ளது உள்ளபடிதான் இருப்பாங்கன்னு ஏத்துக்கோங்க. மனசுல ஏத்திக்கிறாதீங்க. அவங்க திட்டுறதையும் பாராட்டுறதையும் உங்களை பத்தினதா நினைக்காதீங்க. கோடு போடுங்க. இதுக்கு மேல முடியாதுன்னு ஒரு எல்லை கோடு போடுங்க. செயலை நம்புங்க, பேச்ச நம்பாதீங்க. அவங்க செயலை மட்டும் பாருங்க. உங்களுக்கு நீங்களே உங்க ஃபீலிங்ஸ அவங்க புரிஞ்சுப்பாங்கன்னு எதிர்பார்க்காதீங்க. உங்களுக்கு நீங்களே ஆறுதல் சொல்லிக்கோங்க. இதெல்லாம் செய்யறதே ஒன்றும் ஈஸி இல்லைன்னு எனக்கு நல்லாவே தெரியும். இது ஒரு பெரிய பயணம். ஆனா உங்க மன நிம்மதியும் உங்க சுயமரியாதையும் தான் இந்த உலகத்திலேயே எல்லாத்த விட முக்கியம். உங்களை நீங்க.